அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். முழு இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்க இந்த தருணத்தை தந்த தயவுக்காக உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் நமக்கு ஞானத்தை தருவார், அவர் வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வரும் என்று சொல்லப்பட்டபடி எங்களுக்கு ஞானத்தை தந்து எங்களை வழி நடத்துங்க. ஆண்டவரே, புத்தியையும் ஆண்டவரே நீங்க தந்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியா ஜெபிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். இவர் வெளிப்படுவதற்கு முன்னே மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானத்தை குறித்து யோவான் இஸ்ரவேலர் யாவருக்கும் பிரசங்கித்தான். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்பாக யோவான் ஸ்நானகன் வெளிப்படுவதற்கு முன்பாக, யோஸ் இயேசு கிறிஸ்துவனுடைய பிரசங்கம் வர்றதுக்கு பண்றதுக்கு முன்பாக வர்றதுக்கு முன்பாக யோவான் ஸ்நானகன் எல்லா இடங்கள்லையும் மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானத்தை குறித்து பேசினார், பிரசங்கித்தார். மத்தேயு மூணாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்துல யோவான் ஸ்நானகன் மனம் திரும்புவதற்கேற்ற ஞானஸ்தானத்தை குறித்து பேசுகிறத வாசிக்கலாம். யோவான் தன் பணிவிடை ஓட்டத்தை நிறைவேற்றுகிற போது, தன் பணிவிடை ஓட்டத்தை அவருக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நிறைவேற்றுகிற போது, நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள்? நான் அவர் அல்ல. இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சையை அவி அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்றார். என்னை யாருன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா திரள் கூட்ட ஜனங்கள் வந்து பல இடங்கள்ல இருந்து வந்து யோவான் ஸ்நானகனோட பிரசங்கத்தை கேட்டாங்க. அதனால இவர் வந்து தன்னை யாருன்றத சொல்றாரு. நான் அவர் அல்ல, நான் வந்து மேசியா கிடையாது, தேவனுடைய குமாரன் கிடையாது. இதோ எனக்கு பின்னாடி ஒருத்தர் வர்றாரு, அவருடைய பாதரட்சியின் வா பாதரட்சியை அவிழ்க்கிறது கூட நான் பாத்திரன் அல்ல. தன்னை தாழ்த்துகிறாரு. தான் யாரு, தான் எதுக்காக அனுப்பப்பட்டு இருக்கேன் உலகத்துக்கு, தன்னுடைய ஊழியம் என்ன, இதெல்லாம் தெளிவா அறிந்து யோவான் ஸ்நானகன் செயல்படுகிறத இங்க பாக்குறோம்.
தன்னை தாழ்த்தி தேவனை உயர் இயேசு கிறிஸ்துவை உயர்த்துகிறத பார்க்கிறோம். இது நமக்கு ஒரு நல்ல முன்மாதிரி. நம்மளும் கூட இயேசுவை உயர்த்தி நம்மளை தாழ்த்தணும். நம்மளோட வாழ்க்கையில என்ன திட்டத்துக்காக ஆண்டவர் நம்மளை இந்த உலகத்துல வச்சிருக்காரு அப்படின்றத, நம்ம யாருன்றத நம்ம சரியா அறிந்து செயல்படணும். சகோதரரே, ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்தவர்களே, தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே, இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமின் சந்ததியான இஸ்ரவேல் மக்களை குறிச்சு நீங்க தேவனுக்கு பயந்து நடக்கிறீங்க, உங்களுக்கு ரட்சிப்பின் வசனம் அனுப்பப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பின் வசனம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் அப்படின்றதுதான் அந்த ரட்சிப்பின் வசனம். அது உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. எருசலேமில் குடியிருக்கிறவர்களும் அவர் அவர்கள் அதிகாரிகளும் அவரை அறியாமலும் ஓய்வு நாள்தோறும் வாசிக்கப்படும் தீர்க்கதரிசிகளின் வாக்கியங்களை அறியாமலும் அவரை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்ததினால் அந்த வாக்கியங்களை நிறைவேற்றினார்கள். எருசலேமில் குடியிருந்த யூதர்கள், ஆமா, அங்க உள்ள அதிகாரிகள் இயேசுவ தேவனுடைய குமாரன் அறியல, இயேசுவ அறிந்து கொள்ளல. ஒவ்வொரு வாரம் ஓய்வு நாள்ல தீர்க்க தரிசன புஸ்தகம் வாசிக்கப்படும். அந்த வாக்கியங்களை அறியல. ஏன் அறியல அப்படின்னா, அந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்துல எல்லாம் இயேசு கிறிஸ்துவுடைய வருகையை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் இவங்களால அறிந்து கொள்ள முடியல. ஆஹ் அறியாததுனால அவங்க ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தாங்க. இயேசுவ சிலுவையில அறைந்தார்கள். அந்த வாக்கியங்களை நிறைவேற்றினார்கள். மரணத்துக்கு ஏதுவான ஒன்றும் அவரிடத்தில் காணாதிருந்தும் அவரை கொலை செய்யும்படிக்கு பிலாத்துவை வேண்டிக் கொண்டார்கள். இயேசு கிறிஸ் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல எந்த குற்றமும் கண்டுபிடிக்க முடியல. மரண தண்டனை குடிக்கிற அளவுக்கு அவர் எந்த குற்றமும் செய்யல. ஆனா அவரை கொலை செய்யும்படி பிலாத்த இந்த யூத ஜனங்கள் வேண்டிக் கொண்டாங்க. லூக்கா இருபத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள்ல நம்ம இத வாசிக்கலாம். அவரை குறித்து எழுதியிருக்கிறவைகள் யாவையும் அவர்கள் நிறைவேற்றின பின்பு, இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதத்துல பழைய ஏற்பாட்டுல என்னெல்லாம் சொல்லியிருக்கோ அதெல்லாம் நிறைவேறுது அவருடைய மரண வேளையில. யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டு முப்பது முப்பத்தாறு முப்பத்தி ஏழு ஆகிய வசனங்கள்ல வேத வாக்கியத்துல சொல்லப்பட்டதெல்லாம் நிறைவேறுகிறத நம்ம அங்க பாக்குறோம். அப்படி நிறைவேறின பின்பு அவரை மரத்திலிருந்து இறக்கி, மரத்தில் தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் வேத வசனம் சொல்லிட்டு பழைய ஏற்பாட்டு உபாகமத்துல இருபத்தொன்னாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இயேசு கிறிஸ்து அந்த சாபத்தை எல்லாம் ஆஹ் தன்மேல ஏற்றுக்கொண்டு நமக்காக அவர் சாபமாகி நமக்கு நியாயப்பிரமாணத்தின் மூலம் வர்ற சாபத்துல இருந்து நம்மளை விடுதலை ஆக்கினார்னு சொல்லிட்டு கலாத்தியர் மூணாவது அதிகாரத்துல சொல்லப்பட்ட மாதிரி இயேசு வந்து அந்த மரத்திலிருந்து இறங்கி கல்லறையில் இறக்கி கல்லறையில் வைத்தார்கள். சிலுவை மரத்திலிருந்து இறக்கி கல்லறையில வச்சு அடக்கம் பண்ணிட்டாங்க. தேவனோ அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். ஆனா தேவன் வந்து மூன்றாவது நாள் மரித்தோரிலிருந்து எழுப்பினார். தம்முடனே கூட கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு போனவர்களுக்கு அவர் அநேக நாள் தரிசனமானார். உயிர்த்தெழுந்த இயேசு அநேகருக்கு தரிசனமானார். முதல்ல மகதலேனாள் மரியாளுக்கு தரிசனமானார். அடுத்து தம்முடைய சீஷர்களுக்கு எல்லாரும் வீட்டுல கூடியிருந்த போது தரிசனமானார். இரண்டு முறை சீஷர்களுக்கு தரிசனமானார். இப்படி அதுக்கு அடுத்து ஐநூறு பேருக்கு தரிசனமானார்னு சொல்லிட்டு வாசிக்கிறோம். அநேகருக்கு தாம் உயிருள்ளவரா தரிசனம் காட்டினார். அதை பார்த்த ஒவ்வொருவரும் அவருக்கு சாட்சிகள். அவர்களே ஜனங்களுக்கு முன்பாக அவருக்கு சாட்சிகளாய் இருக்கிறார்கள். யார் யார் இயேசுவை தரிசித்தாங்களோ அவங்களாம் இயேசுவுக்கு சாட்சிகளாய் இருக்கிறாங்க. நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே, சங்கீதம் ரெண்டு ஏழுல நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன்ற வசனம் எழுதப்பட்டிருக்கு. அந்த வசனத்தின்படி இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் தம் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தை அவர்களுடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். நாங்களும் அப்படின்றது இங்க சொல்லப்பட்டிருக்கிறது வந்து பவுலும் பர்னபாவும் இங்க வந்து சுவிசேஷமா அறிவிக்கிறாங்க. என்ன எதை சுவிசேஷமா அறிவிக்கிறாங்கன்னா, இயேசுவ தேவன் எழுப்பினார். இது பிதாவுக்கு பிதாக்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தம். அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றினார். அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார். பிதாக்களுக்கு கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பி அதை நமக்காக நிறைவேற்றினார் என்பதை சுவிசேஷமா நாங்க அறிவிக்கிறோம். இனி அவர் அழிவுக்குட்படாதபடி அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்பதை குறித்து, இனிமேல் அவருக்கு அழிவு கிடையாது, மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டிருக்கிறார் இயேசு கிறிஸ்து. அதை குறிச்சு தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று திருவுளம் பற்றினார். இது வந்து ஏசாயா ஐம்பத்தஞ்சாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். தாவீதுக்கு அருளிய நிச்சயமான கிருபைகள் என்ன அப்படின்னா, உன்னுடைய குமாரனை என்றென்றைக்கும் சிங்காசனத்துல வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ராஜ்யம் நிலைத்திருக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த நி நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கும் கட்டளையிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசாயா தீர் தீர்க்க தரிசனமா சொல்லியிருக்கார். அன்றியும் உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர் என்று வேறொரு சங்கீதத்தில் சொல்லி இருக்கிறது. சங்கீதம் பதினாறு பத்து. உம்முடைய பரிசுத்தரின் இயேசு கிறிஸ்துவோட அழிவை காண ஒட்டீர். இயேசு கிறிஸ்து அப்படி மரித்து போயிருவர் கிடையாது, அவருக்கு அழிவு கிடையாது, உயிரோடு எழுந்திருக்கிறார். அதான் சங்கீதம் பதினாறு பத்துல தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்ட வார்த்தை. தாவீது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின்பு நித்திரை அடைந்து தன் பிதாக்கள் இடத்திலே சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான். இங்க தாவீதை குறிச்சு என்ன சொல்லியிருக்குன்னா, அவனுக்கு கொடுக்கப்பட்ட காலத்துல தேவ சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்து, ஆஹ் தாவீது தனக்கு கொடுக்கப்பட்ட காலத்துல தேவன் தனக்கு என்ன ஊழியத்தை கொடுத்தாரோ அதை செய்து முடித்தார். அதை செய்து முடிச்சு தன் பிதாக்களோடு கூட சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான். ஒன்னு ராஜாக்கள் ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல தாவீதோட மரணத்தை குறிச்சும் ஆஹ் தாவீதின் நகரத்துல அடக்கம் பண்ணப்பட்டார் அப்படின்றதையும் அங்க நம்ம வாசிக்கிறோம். அழிவை கண்டான். தாவீது வந்து மரணம் அடைந்தான். தேவனால் எழுப்பப்பட்டவரோ, ஆனா இயேசு கிறிஸ்து தேவனால் எழுப்பப்பட்டவர், அழிவை காணவில்லை. மரித்தோரிலிருந்து அவர் உயிரோடு எழுந்தாரு, இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறாரு, அவருக்கு அழிவு கிடையாது அப்படின்னு இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறிச்சு சொல்லப்பட்டதை பாக்குறோம். இப்ப இந்த நாள்ல பவுலோட பிரசங்கத்தை குறிச்சு நம்ம வாஸ் தியானிச்சு வர்றோம். மொத பகுதியில இஸ்ரவேல் மக்களை எப்படி ஆண்டவர் வந்து வனாந்திரத்துல வழி நடத்தினாரு, ராஜாவை கேட்டாங்க கொடுத்தாரு. ஆஹ் அது சவுலுக்கு அடுத்து தாவீது அவங்கள நடத்தி வந்தத தேவனுக்கு சித்தமானதெல்லாம் செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னத. அதுக்கப்புறம் தாவீதோட சந்ததியில இயேசு கிறிஸ்து வந்தார். இப்ப இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டதை தான் நம்ம தியானிச்சோம். யோவான் ஸ்நானகன் வந்து தன்னுடைய ஊழிய காலத்துல நான் யாரு அப்படின்னு சொல்றத சொல்றாரு. நான் வந்து தேவனுடைய குமாரன் கிடையாது, எனக்கு பின்னாடி ஒருத்தர் வர்றாரு, அவரோட பாதரட்சியை வார அவிழ்க்க கூட நான் தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு தன்னை தாழ்த்தி இயேசுவை மகிமைப்படுத்துகிறத பார்த்தோம். ஆஹ் அதுக்கப்புறம் இஸ்ரவேல் மக்கள் வந்து யூதர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவை அறியாதனால தீர்க்கதரிசிகள் மூலம் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் அவங்க அறிந்து கொள்ளல. அதனால இயேசுவ சிலுவையில அறைந்தாங்க. ஆனா தேவன் வந்து மூன்றாவது நாள் அவரை உயிரோடு எழுப்பினாரு. உம் சங்கீதம் ரெண்டு ஏழுல சொல்லப்பட்டபடி இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பி வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினாரு. ஆஹ் மரித்தோரிலிருந்து எழு எழும்பினார் அப்படின்றதுக்கு தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உனக்கு கட்டளையிடுவேன் அப்படின்னு ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி தாவீதுக்கு அருளிய நிச்சயமான கிருபை என்னன்னா, உன்னோட சந்ததி வந்து என்றென்றைக்கும் ராஜாவாய் இருப்பாரு அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை நிறைவேறும்படியா இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பினார். உம்முடைய பரிசுத்தரின் அழிவை காண ஒட்டீர் என்ற வசனத்தின்படி தாவீது வந்து தன்னுடைய காலத்துல தேவ சித்தத்தின்படி ஊழியம் செய்து மரித்து அழிவை கண்டா. ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு அழிவு கிடையாது, அவர் உயிரோடு இருக்கிறாரு. மரித்த அவரை தேவன் மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பினார், அவர் அழிவை காணவில்லை அப்படின்றத இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மையும் உம்முடைய வார்த்தைகளை குறித்து ஆண்டவரே அறிந்தவர்களாய் உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் தாவீதை போல ஆண்டவரே நாங்களும் கூட தேவ சித்தத்தின்படி எல்லா காரியத்தையும் எங்களுடைய காலத்தில செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. யோவான் ஸ்நானகனை போல எங்களை தாழ்த்தவும் உம்மை உயர்த்தவும் ஒவ்வொரு நாளும் கிருபை தாங்க. இன்றைக்கும் நீர் உயிரோடு இருக்கிறீர், வல்லமையான காரியங்களை செய்கிறீர். அந்த விசுவாசத்துல நாளுக்கு நாள் பலப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிறவர்களை கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தை அறிந்து உம்மை விசுவாசித்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நாங்களும் தேவனுடைய ராஜ்ய பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.